வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி வந்து ஒரு சவாரி வந்திருந்தேன் நண்பர்களே. இப்போ பார்க்குறப்ப அங்கே ஒரு நீர்க்கோழி வந்து வலையில் மாட்டி கிடக்கு. மனசு கேட்கல. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் அது மாட்டி கிடக்கு. நான் மாட்டிருக்கு பாருங்க நண்பர்களே, அந்த நீர்க்கோழி தான். இந்த வரண்டா வரண்டா வெயிட் பண்ணுறா. பேண்ட்டு பூரா ஈரமாயிருச்சா. பர்ஸ் எடுத்து மேலே வச்சிட்டேன். ஏமாடி முள் நிறையா கிடக்கு நண்பர்களே. கோழி இன்னும் கழட்டி வரேன் பாவம், ரொம்ப நேரம் வந்து நீந்திக்கு இருக்கு பாருங்க. ஆனால் இப்போ காலுக்குள்ள பூரா முள் தான் நண்பர்களே. எப்படி எடுத்து விட போகிறேன்னு தெரில. ட்ரை பண்ணுவோம், கொத்துமான்னு தெரில. எடுத்து வரேன், எடுத்து வரேன், எடுத்து வரேன், எடுத்து வரேன். என்னைய கொத்திராத. நெல் வரேன் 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 வரேன். ஏய் சகதியாது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, எடுத்து வர்றேன். எடுத்து விட வேணாமா? ஒரு எல்லாம் எடுத்து விட்றேன். நான் எடுத்து விட தான் வந்திருக்கேன். அடிச்சு விட்டேன், அடிச்சு விட்டேன். எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். ஆ செப்பா செம்ம சார்பு நண்பர்களே, குத்தி பிடிச்சி. ஆமாம், எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுச்சுன்னு தெரில. பண்ணுங்க, வாயை பாருங்கள் எவ்வளோ ஊசியாக இருக்குன்னு. சரியான போடு போட்டுருச்சு. பரவாயில்ல, எதுவும் சேதாரம் இல்லை. தம்பி நீந்தி போயிடுவேன், மறுபடியும் விட்டுருவோம். போயிட்டு வா Madurai Meenavan. நன்றி, பாய். பர ஆ.